சிறிய தலைவலி, காய்ச்சல், கைகால் வலி, உடல் அசதி போன்ற எதுவாக இருந்தாலும் பாராசிட்டமால் மாத்திரையை தான் பலரும் தேடுகின்றார்கள். இதை போட்டுக்கொண்டு தூங்கச் சென்றால் மறுநாள் காலையில் எல்லாம் சரியாகிவிடும் என்ற எண்ணம் இந்தியர்கள் மட்டுமின்றி உலகில் பல நாடுகளிலும் உள்ளது. இதனால் சர்வதேச அளவில் பாராசிட்டமால் மாத்திரைகளை பயன்படுத்துவோரின் எண்ணிக்கை அதிகம் என்றே கூறலாம். உலக அளவில் வலி நிவாரணியாக கருதப்படும் பாராசிட்டமால் மாத்திரை பல பக்க விளைவுகளை தன்னகத்தே கொண்டுள்ளது என சமீபத்திய ஆய்வுகள் மூலம் தெரியவந்துள்ளது. இங்கிலாந்தில் உள்ள எடின்பர்க் பல்கலைக்கழகத்தில் நடத்தப்பட்ட ஆய்வில் முக்கியமாக பாராசிட்டமால் மாத்திரைகளால் கல்லீரல் பாதிப்பு ஏற்படுவதாக முடிவு தெரியவந்துள்ளது. எலிகளுக்கு பாராசிட்டமால் மாத்திரைகள் வழங்கப்பட்டதைத் தொடர்ந்து மாத்திரைகளை செலுத்தி மனிதர்களிடம் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. எலிகள் மற்றும் மனிதர்களில் பாராசிட்டமால் மாத்திரைகள் கல்லீரலில் ஆபத்தான நச்சுகளை வெளியிடுகின்றன. இதனால் சிகிச்சை அளிப்பது கடினம் மற்றும் ஆபத்தான புற்றுநோய்கள் ஏற்படுகின்றன என்பதை இந்த ஆய்வு உறுதிப்படுத்தியுள்ளது. மேற்கத்திய நாடுகளில் கல்லீரல் செயலிழந்த நிலையிலும் பாராசிட்டமால் மாத்திரைகளை உட்கொள்பவர்களிடம் நடத்தப்பட்ட ஆய்வில் இந்த அதிர்ச்சிகரமான உண்மைகள் வெளியாகியுள்ளன. கல்லீரலில் இருக்கும் செல்களில் சரியான செயல்பாட்டுக்கு அதன் கட்டமைப்பு முக்கிய காரணமாக இருக்கிறது. பாராசிட்டமால் இந்த அமைப்பில் விரிசலை ஏற்படுத்துகிறது. செல் சுவரில் உள்ள செல்களுக்கு இடையே உள்ள தொடர்புகளை உடைத்து புற்றுநோயை உண்டாக்குகிறது. இது செல் செயல்பாட்டை தடுப்பதால் உயிரணு இறப்பை ஏற்படுத்துவதாகவும் கூறப்படுகிறது. பாராசிட்டமால் ஒரு மலிவு மற்றும் எளிதில் கிடைக்கக்கூடிய மாத்திரையாகும். இது முதல் முறையாக சர்வதேச அளவில் வலி நிவாரணியாக பயன்படுத்தப்படுகிறது. இதை அதிகமாக உட்கொள்வது அல்லது தொடர்ந்து உட்கொள்வது கல்லீரல் பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்றும் மருத்துவர்கள் கூறுகின்றனர். பாராசிட்டமால் மாத்திரைகளால் ஏற்படும் பக்க விளைவுகளை தடுக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும், அந்த மாத்திரைகளால் எதிர்காலத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படாத வகையில் தயாரிக்கப்பட வேண்டும் என்றும் கோரிக்கைகள் விடுக்கின்றன. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது தொடர்ந்து பாராசிட்டமால் போட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு உடம்பு வலி, தலைவலிலாம் வந்துச்சுன்னா நீங்கள் என்ன மாதிரியான மாத்திரையை யூஸ் பண்ணுவீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.